ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ரொம்ப நாளாக நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தது, அது இன்றைக்கி தான் வந்து நான் பண்ணியிருக்கிறேன். பொதுவாக பெண்கள் வந்து அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிச்சனாக தாங்க இருக்கும். நம்மளோட கிச்சனை வந்து பார்க்குறதுக்கு அழகாக, நீட்டாக, நல்ல வாசனையாக வச்சுக்கிறதுக்கு நிறைய க்ளீனிங் ஒர்க் வந்து பண்ணுவோம். ஷெல்ஃபு, கவுண்டர் டாப் க்ளீனிங், ஜன்னல், எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ், லாஃப்ட்டு, இது மாதிரி நிறைய க்ளீனிங் வேலை வந்து பார்ப்போம். அதில் முக்கியமான க்ளீனிங் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சிங்க்குக்கு கீழே இருக்கிற பைப்பு வந்து கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடையாவது வந்து க்ளீன் பண்ணணும். இதை நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து சிங்கில் வந்து அடைப்பு வந்து ஏற்படும். தண்ணியும் போகாமல் சில சமயம் வந்து சிங்கில் மேலே வந்து தண்ணி தேங்கி நிற்கும். மட்டும் இல்லைங்க, நம்ம மேலோட்டமாக பார்க்க தான் வந்து நம்ம சிங்க்கு வந்து பாத்திரம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டு பளபளன்னு வச்சுருப்போம். ஆனால் அதை தண்ணி போகிற அந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அது உள்ள எவ்வளோ வந்து அழுக்கு சாக்கடை மாரி இருக்குங்க. பார்க்கவே ஒரு அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேட் ஸ்மெல் வந்து வரும். இதை நம்ம க்ளீன் பண்ணாமல் விடுறதுனால தாங்க சிங்க்லேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த பேட் ஸ்மெல் வந்து கண்டிப்பாக வராது. இதை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்க்கும் போதே வந்து ஒரு மாதிரி அருகருப்பு, அசிங்கமாக, சாக்கடை மாதிரி தான் வந்து இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து கிருமிகள் தான். நம்ம யூஸ் பண்ணுற அந்த தண்ணி, அந்த சோப்பு, லிக்யூட் அதெல்லாம் வந்து போய் ஒரு மாதிரியா குழ குழன்னு தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த உள்ள பைப் லைன் ஃபுல்லாகவே வந்து அப்படி தாங்க இருக்கும். இதை நம்ம ரொம்ப நாளாக, அதாவது ரொம்ப மாதமாக நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும் பார்க்க. நான் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கே பார்க்க இப்படி இருக்குது. இது நம்ம க்ளீன் பண்ணாமலே இருந்தோம்னா எப்படி இருக்கும்னு பாருங்கள். இது வழியாக தான் கிருமிகள் வந்து மேலே அந்த சிங்க் ஓட்டை வழியாக வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு சிங்கில் வந்து பாத்திரம் சேராமல் வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறது. நம்ம அப்படியே பாத்திரம் சேர சேர விட்டுட்டோம்னா இதில் இருக்கிற கிருமிகள் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்துலேயும் வந்து வரும். இல்லை கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன புழுக்கள்லாம் வந்து இருக்குங்க. நம்ம அதை லென்ஸ் வச்சு பார்த்தா தான் வந்து தெரியும், இப்போ பார்க்கும்போது தெரியாது. இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிறத இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு க்ளீனிங் தான். சில பேர் வீட்டில் வந்து அதை கழட்ட முடியாமல் இருக்கும். அதாவது மேலே அந்த சிங்கில் அட்டாச் ஆகிருக்கிற அந்த வந்து பைப் லைன் வந்து கழட்டிடலாம். கீழே அந்த பொத்த பத்தில் ஒரு ஃபில்டர் மாதிரி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் அந்த பைப் வந்து நம்ம உள்ளே விட்டுருப்போம். அந்த தட்டை வந்து எடுக்க முடியாமல் இருக்கணும். கண்டிப்பாக அந்த தட்டையும் வந்து ஒயிட் சிமெண்ட் போட்டு ஒட்டியிருந்தாங்க எங்கள் வீட்டில். அந்த ஒயிட் சிமெண்ட்லாம் எடுத்துகிட்டு நான் அந்த தட்டை வந்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். தட்டை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ வந்து சாக்கடை மாதிரி அழுக்குக கிருமிகள் இருக்குங்கிறத நான் அந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மேல் வீட்டில் இருக்கனால எனக்கு டஸ்ட்டு புழுதி ரொம்ப வந்து வருங்க. அந்த பைப் லைன்லாம் ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பைப் உள்ள வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து விட்டுட்டு இதைமாரி வந்து கீழே ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ உள்ளேருந்து எவ்வளோ அழுக்கு தண்ணி வந்து வருதுன்னு பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் செலவாகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5-6 தடியாவது இதுமாரி தண்ணி உள்ளே விட்டு விட்டு கீழே ஊற்றிக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே அதுக்குள்ளேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. இந்த பைப்பு மேலெல்லாம் வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் உள்ளே க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கும் ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்தமாரி சிங்க்கு, வாஷ் பேஷன் பைப்பு, அதுக்கப்புறம் பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு, மக்கு, அப்புறம் அந்த பாத்ரூம் பேஷன் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த பாத்திரம்லாம் விளக்கி தேய்ச்சி கவுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்கெட்டு, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக ஆசிட் வாங்கி யூஸ் பண்ணுவேங்க. ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் பளிச்சுன்னு வந்து இருக்கும், க்ளீனிங்கும் வந்து கொஞ்சம் ஈஸியாக முடியும். அதெல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிறது ஒவ்வொரு விலாக்லேயும் இல்லை தனியாக வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு இதுக்கு செலவாகும். இதுமாரி உள்ளே தண்ணி விட்டு விட்டு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் ஓரளவு வந்து எடுத்துருவேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்புக்குள்ளே வந்து நான் வந்து ஆசிட் வந்து கொஞ்சம் ஊற்றி ஊற வச்சிருவேன். ஆசிட் ஊற்றி ஊற வைக்கும் போது அது சீக்கிரம் வந்து அந்த உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் ஊறிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆசிட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கையில் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாரி வந்து மாஸ்க் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து அந்த புகைச்சல் அந்த காரம் வந்து ஒத்துக்காது. அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாஸ்க்கு கையில் க்ளவுஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அந்த அதில் இருக்கிற அந்த பவர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால தான் நான் கையில் கொஞ்சம் க்ளவுஸ் யூஸ் பண்ணலை. ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் க்ளவுஸ் போடாமல் யூஸ் பண்ணுறேன். எங்கள் மேலே மாடியிலே வச்சுட்டு மறந்து போயிடுச்சு. இந்த பைப்பு உள்ளே எல்லா பக்கமும் படுற மாரி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஆசிட் ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊறனதுக்கு அப்புறமா மேலேயும் உள்ளேயும் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தேவையில்லாத கிளாத்து கொஞ்சம் மெலிசான இருக்கிற கிளாத்தாக பார்த்து அந்த பைப்பு உள்ளே உள்ளே போகிற மாரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு நல்லா நகர்த்தி நகர்த்தி விடுங்க. தேவைப்பட்டால் வந்து நீங்கள் ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா உள்ளே வச்சு நீங்கள் நகர்த்திக்கிட்டே வந்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அழுக்கு அந்த துணியோடு வந்து உருட்டிக்கிட்டே வந்துடும். நான் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுறேன். இதோட ஈஸி மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நான் கொஞ்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமான கிளாத்தை எடுத்துட்டேன், கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் மெலிசான கிளாத்தை எடுத்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு வெளியில் வர அளவுக்கு வந்து உள்ள கிளாத்தை ஃபுல்லாக விட்டு வெளியில் இழுத்துருங்க. உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த துணியை வந்து எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு திருப்பி ஒரு 5-6 தடையாவது அந்த தண்ணி உள்ளே ஊற்றி அலசி விட்டுடுங்க. பார்த்திங்கன்னா அந்த தண்ணி தெளிவாக வர அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி அலசிக்கிட்டே இருப்பேன் உள்ளே. இப்படி க்ளீன் பண்ணும்போது 100% ஃபுல்லாக க்ளீன் ஆகும்னு வந்து சொல்ல முடியாதுங்க. ஒரு 70லேருந்து ஒரு 80% உள்ளே வந்து க்ளீன் ஆகிடும். அதுவே வந்து போதுமானது தான். மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலே வந்து போதுங்க. அந்த சிங்க்லேருந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட்ஸ்மேனும் வந்து வராது. அதுமாரி சிங்க்லேயே வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போது அடைப்பு வந்து ஏற்படாது. சிங்கில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்பு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் நைட்டு இந்த கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதில் கடைசி கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வினிகரோ இல்லைன்னா லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வந்து ஊற்றி விட்டுட்டிங்கன்னா சிங்கில் வந்து அடைப்பு ஏற்படாமல் வந்து இருக்கும். அது இல்லாமல் சிங்க்லேருந்து எந்த ஒரு பேட்ஸ்மெல்லும் வந்து வராது. இந்த சுடு தண்ணி ஊற்றி விட்டதுக்கப்புறமா கடைசியாக வந்து வாசனைக்காக வந்து கம்ஃபோர்ட் அப்படி இல்லைன்னா இந்த நாஃப்தலின் பால், அதை பாச்சுருண்டை சொல்லுவேன் இல்லைங்களா, அதை போட்டு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக கரப்பான்பூச்சி தொல்லைகள் வந்து இருக்காது. சிங்க் எப்போதுமே நல்லா வாசனையாக இருக்கும். சிங்க் மட்டும் இல்லைங்க, கிச்சனே நல்லா வாசனையாக இருக்கும். அது பைப்பு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் காய வச்சு எடுத்துகிட்டு கீழே வந்துட்டேன். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் கீழே இந்த ஏரியா வந்து க்ளீன் பண்ண முடியும்.
பார்த்திங்கன்னா அந்த தட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு அந்த சாக்கடைகள் அந்த கிருமிகளோடு இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப்பு வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு திருப்பி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். சிங்கில் அடைப்பு ஏற்படுறதுக்கு இன்னொரு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் கீழே அந்த ஹோல்ஸ் காமிக்கிறேன்னா அங்கேயும் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது வந்து அடைச்சிக்கோங்க. நம்ம என்ன தான் வந்து பாத்திரம் விளக்க போடும்போது அந்த நம்ம வேஸ்டேஜெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு நம்ம விளக்குனாலுமே அந்த நம்ம டீ போடுற அந்த பாத்திரம் கழுவும் போதும் சரி, ஏதாவது 1 2 சாப்பாடு ஏதாவது ஒன்று வந்து அந்த சிங்கில் இறங்கி அந்த அங்கே அடைப்பு ஏற்பட்டுடும். அது மூலியமாகவும் வந்து சிங்கில் தண்ணி வந்து போகாது, வெளியில் உடையாந்துடும். அதனால் கண்டிப்பாக வந்து இதையும் மந்த்லி ஒன்ஸ் வந்து அந்த தட்டெலாம் எடுத்துகிட்டு கையில் க்ளவுஸ் போட்டுட்டு உள்ளே இருக்கிற அந்த கசடெல்லாம் வந்து கையால் தான் எடுத்தாகணும், வேறு வழி இல்லை. எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு இதுமாரி தண்ணியை நல்லா ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அதில் வந்து அடைப்பு வந்து ஏற்படாது. அது வந்து நல்லாயிருக்கும், பார்க்க நீட்டாக இருக்கும், வாசனையாகவும் வந்து இருக்குங்க. மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதுமாரி க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஹைஜீனிக்காகவும் வந்து இருக்கும். அதிலேருந்து எந்த ஒரு கிருமிகளும் வந்து வெளியில் வராது. இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிளானது தான். நான் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சுருக்கி விட்டு வந்து நான் வந்து உள்ள அந்த ஹோல்ஸில் வந்து விடுறேன். நீங்கள் இந்த தட்டில் வேணும்னா வந்து பாச்சி உருண்டையோ அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சமாக வந்து ஹார்பிக்கோ அப்படி இல்லைன்னா நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து இந்த பேக்கிங் சோடா, தூள் உப்பு எதனா வந்து தூவி விட்டுட்டு படுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து எந்த ஒரு பூச்சிகளும் வந்து வெளியில் வந்து வராது. நம்ம கிச்சனை எந்த அளவுக்கு வந்து அழகாக வாசனையாக க்ளீனாக வச்சுருக்கிறோமோ அதோட மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க்குக்கு கீழே இருக்கிற அந்த பைப் லைன், அந்த பைப் லைன் போகிற அந்த இடத்த வந்து நல்லா வந்து மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் சிங்க்லேருந்து அந்த சிங்க் ஏரியா சுற்றிலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. நான் இப்படி தாங்க வந்து க்ளீன் பண்ணுவேன், அதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லை இதோட ஈஸி மெத்தடு உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்மளுடைய வீடியோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.